ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து ரொம்பவே நல்லா இருக்கேன். பாப்பா வந்து கேமரா ஸ்டாண்டை போட்டு ஆட்டிக்கிட்டே இருக்கா, ஃபோன் ஸ்டாண்டை. அதனால் கொஞ்சம் ஷேக் ஆகும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி weight loss seventy one days சேலஞ்சோட முப்பத்தி எட்டாவது நாள் முப்பத்தி ஒன்பதாவது நாள் தான் பார்க்க போகிறோம். ரெண்டு நாள் வந்து சேர்த்து போடுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏன் வந்து ரீசன் வந்து சொல்லி ஒரு நாள் வந்து வீடியோ போட்டிருக்க மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா தாத்தாவுக்கு வந்து சாரி தாத்தா வந்து இறந்துட்டாங்க. அதனால வந்து நான் வீடியோ போட்டிருக்க மாட்டேன். அதனால தான் வந்து சரி அதை வந்து நான் கம்யூனிட்டி போஸ்ட் போஸ்ட்லேயே நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுதான் இந்த ரீசன் தான். இன்றைக்கி வந்து வெயிட் லாஸ் டேவோட முப்பத்தி எட்டாவது நாள் என்ன சாப்பிட்டேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முப்பத்தி எட்டாவது நாள் காலையில் வந்து தாத்தா வந்து இறந்துட்டாங்க இல்லையா, அன்னன்னைக்கு காலையில் ஓட்ஸ் கஞ்சி குடிச்சிட்டு இது பண்ணிட்டேன். ஒரு நிமிஷம். ஓட்ஸ் கஞ்சி குடிச்சிட்டேன். மதியத்துக்கு வந்து மதியம் வந்து சாப்பிடல. நான் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு போல் கொஞ்சமாக ரைஸு, ரசம், சொர சொரக்காய் கூட்டு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். நைட்டுக்கு வந்து தோசை தோசை தான் எடுத்துக்கிட்டேன். இதுதான் வந்து நான் எடுத்துக்கிட்ட ஃபுட்டு, முப்பத்தி எட்டாவது நாள் ஃபுட்டு. அன்னன்னைக்கு வந்து எக்ஸசைஸ் எதுவுமே பண்ணல, அங்கே தான் இருந்தோம் காரியம் முடிகிற வரைக்குமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாவது நாள், அதாவது இன்னைக்கு இன்னைக்கு காலையில் வந்து என்ன சாப்பிட்டேன் அப்படின்னா, காலையில் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே கடுக்கா பொடி குடித்தேன். காலையில் எந்திரிச்ச உடனே இந்த கடுக்கா பொடி வந்து நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம தொப்பையில் உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சி வெளியே கொண்டு வந்துடுது. இது வந்து மெயினாக நான் வந்து ரிசல்ட் வந்து நானே எனக்கு நானே நான் பண்ணிக்கிட்டது. ஃபஸ்ட்டு வந்து என் ஹஸ்பண்டு ட்ரை பண்ணார். என் ஹஸ்பண்டுக்கு தொப்பை அப்படியே குறைஞ்சி போச்சு. நான் ஷாக் ஆகிட்டேன். எனக்கும் வந்து குறைஞ்சிருக்கு. அதனால நீங்களும் உங்களுக்கு வந்து சித்தா டாக்டர்கிட்ட கேட்டுட்டு கன்சல்ட் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்க. நான் வந்து எப்படி சாப்பிடுவேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். கடுக்காய் பொடி வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பொடியாகவும் வாங்கிக்கலாம். கடுக்காய் வந்து கம்மியான ரேட்டு தான், நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இதை வந்து கொட்டையை எடுத்துட்டு அதில் உள்ள கொட்டையை எடுத்துட்டு மேலே சுற்றில இருக்கிறத போட்டு மிக்சியில் போட்டு அடித்து ஜலிச்சு எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல தண்ணி ஒரு ஆறு லிட்டரு குடிச்சிட்டு வெறும் வயிற்றுல இந்த சுடு தண்ணி கொஞ்சம் ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு டீஸ்பூன் ஒரு கிராம் அளவு கடுக்காப்பொடி போட்டு டம்ளரில், நான் குடிப்பேன் இல்லையா, பார்த்துரு பார்த்துருப்பீங்களா, அந்த டம்ளர் ஒரு டம்ளர் எடுத்து குடிச்சிட்டிங்கன்னா வயிறு கிளியராக வந்து இருக்கும். அதே மாதிரி அதே மாதிரி சாயங்காலம் நைட்டு சாப்பிட்டுட்டு இதே மெத்தடில் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா சூப்பராக வந்து வெயிட் லாஸ் ஆகும். நம்ம தொப்பை எல்லாவோட கெழுப் கொழுப்புமே வந்து நல்லா வந்து குறையும். அவ்வளோ வந்து சூப்பராக எஃபெக்டிவாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னோட தொப்பையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி இருந்து சாரி ட்ரெஸ் இப்படி இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இந்த அளவு சுருங்கி இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். இப்படி தானே இருக்கும், இப்படி இருக்குமா தொப்பை, அப்படியே வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. அதனால தான் என்னோட ட்ரெஸ் எல்லாமே பத்தி இருந்துச்சு. இந்த ட்ரெஸ்ஸு காட்டுறேன், அந்த ட்ரெஸ்ஸுக்கு உண்டான ஒரு இது இருக்குது, இதுக்கு வந்து ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு டைம் வந்து உங்களுக்கு வந்து நல்லா தண்ணி குடிக்கணும். இந்த கடுக்கப்பொடி குடிச்சிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணி குடிக்கணும். ஒரு லிட்டருக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு அஞ்சு லிட்டருனாவது தண்ணி குடிக்கணும் கம்பல்சரி. இல்லைன்னா ஹெட் பெயின் வரும். உங்களுக்கு ஏதாவது உடல் உபாதைகள் இருந்துச்சுன்னா அதை விட்டுலாம், நீங்கள் கண்டினியூ பண்ண வேண்டாம். இது வந்து சர்க்கரை வியாதிக்கும் ஒரு மருந்து தான். அது வந்து இந்த என்னது ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கடுக்காய் உண்டால் மிடுக்காய் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே இருக்கு. அந்த பழம் அந்த பழமொழிக்கு ஏற்றாப்படி அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. நான் கூட நம்பவே இல்லை. நான் வந்து கடுக்காய் பொடி வந்து எவ்வளோ நாள் ஸ்டா சாப்பிட்ருக்கேன் அப்படின்னா இருபத்தி அஞ்சு நாள், நாற்பத்தி எட்டு நாள் கண்டினியூ பண்ணி, அதாவது சித்த மருத்துவத்தில் நாற்பத்தி எட்டு நாள் அப்படிங்கிறது ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. அந்த நாற்பத்தி எட்டு நாள் நம்ம கண்டினியூவாக சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உடல் எடை குறையும். அதுக்கு முக்கியமாக நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும். எக்ஸசைஸ் பண்ணாமல் எந்த ஒரு உடல் எடையுமே குறைக்கவே முடியாது. நம்ம வந்து ஃபே டயட் ஃபுட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எக்ஸசைஸும் பண்ணாதான் உடல் எடை குறையும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் கடுக்காப்படி எடுத்துனா எடுத்ததுக்கப்புறம் சாப்பாடு வந்து சாப்பாடு ரைஸ் தான் எடுத்துக்கிட்டேன். ரைஸும் கொஞ்சமாக சாம்பாரும், மெதுவாக ஏன் விழுற, ரைஸும் சாம்பார் எடுத்துக்கிட்டேன். மதியத்துக்கு வந்து ராகி ராகி ரொட்டி எடுத்துக்கிட்டேன். ராகி அதை எப்படி செஞ்சேன்னா ராகி மாவு ஒரு ஸ்பூன் மைதா மாவு கொஞ்சமாக வந்து க என்ன மாவு போட்டேன், ஆ ரவை ரவை ராகி இந்த மூணு மாவு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ ராகி வந்து ஒரு கப்பு, ரவை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு, மைதா வந்து ஒரு ஸ்பூனு, சால்ட்டு கொஞ்சமாக முட்டைகோஸ் கட் பண்ணி சேர்த்து, பச்சை மிளகா வெங்காயம் இதெல்லாமே கட் பண்ணி சேர்த்து நல்லா வந்து ரொட்டி மாதிரி தட்டி போட்டு மதியம் வந்து அந்த பருப்பு சாம்பார் ஊற்றி சாப்பிட்டுட்டேன். அதுதான் வந்து மதியம் லஞ்சுக்கு எடுத்துக்கிட்டேன். எத்தனை ரொட்டி எடுத்துக்கிட்டேன்னா ரெண்டு ரொட்டி எடுத்துக்கிட்டேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு என்ன சாப்பிட்டேன் அப்படின்னா ராகி ரொட்டி அதே மெத்தடில் அதே மீதி இருந்துச்சு, அது கூட கொஞ்சம் ஒரு ஒரு கரண்டி அளவு அரிசி மாவு சேர்த்து அப்படியே ஒரு தோசை மாதிரி ஊற்றி சாப்பிட்டுட்டேன். இதற்கு தொட்டுக்க பருப்பு சாம்பார் தான் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப ஃபில்லிங்காக இருந்துச்சு ரொம்ப. அதுக்கப்புறம் கடுக்கா பொடியும் குடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து வீடியோ ஏன் எடுக்கல அப்படின்னா கொஞ்சம் மனசு சரியில்லைங்க, அதனால எடுக்கல அப்படின்ட்டு. சரி நம்ம நம்ம என்ன என்ன பண்ணோம் அப்படிங்கிறதுனால ஒரு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
அப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப என்கரேஜாக இருக்குது, ரொம்ப பாசிட்டிவாகவும் இருக்குது. சரி, நம்மளும் வந்து உடம்பு உடல் எடையெல்லாம் குறைச்சிடலாம் அப்படின்ட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய கேள்விகள்லாம் கேளுங்க. கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்காக தான் இருக்குது, அதை வந்து மிஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? சரி வாங்க, இந்த ட்ரெஸ்ஸை பற்றி நான் சொல்லிடுறேன். இந்த ட்ரெஸ்ஸு வந்து கல்யாணம் ஆகிட்டு த்ரீ மா மூணு மாதம், இப்போ வந்து ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் ஆக போகுது. வர பிப்ரவரி செவன் வந்தால் இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஆ தெரியுதுங்களா? இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இப்போ பத்தாது. இந்த ட்ரெஸ் வந்து பத்தாது ஃபுல்லாக. எனக்கு வந்து இது இந்த இந்த கலரில் வந்து மெரூன், நான் போட்டிருக்க ஷால் கலரில் வந்து ஷாலு இந்த பட்டு ஜரிகை வச்சு செம்மையாக இருக்கும். ஒரு தடவை கூட போடாத ட்ரெஸ்ஸு இந்த ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ்ஸுக்கு நான் எவ்வளோ வெயிட் வரணும் அப்படின்னா செவன்ட்டி வரணும். செவன்ட்டி ஆர் சிக்ஸ்டி ஃபைவ் வந்தால் தான் இந்த ட்ரெஸ்ஸுக்குள்ளே நான் போக முடியும். பாருங்க, இந்த ட்ரெஸ்ஸை நான் கம்ப்ளீட் பண்ணணும், இந்த ட்ரெஸ்ஸுக்குள்ளே நான் போகணும். இதுதான் என்னோட கோலு, இதுதான் வந்து என்னோட இதுவே. இந்த ட்ரெஸ்ஸுக்குள்ளே நான் போகணும். இந்த ட்ரெஸ் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு, போட முடியல. அதுதாங்க என்னோட கவலையே. ஏன் நான் ஒவ்வொரு தடவையும் போட்டு பார்ப்பேன். ஒன்று ப்ரெஸ்ட் சைஸ் பத்தாது, இல்லைன்னா ஹிப் சைஸ் பத்தாது, இந்த இல்லைன்னா வந்து கால் பேண்ட்டு பத்தாது. ஆனால் வந்து ஷால் எப்படின்னா போட்டுக்கலாம் இல்லையா? இதுதாங்க பிரச்சனை. ஒரு இந்த கை பத்தாது, இந்த கம்மக்கட்டு பத்தாது, இந்த இந்த ஆம் இருக்கு இல்லையா, இந்த இது பத்தாது. டோட்டலி இந்த ட்ரெஸ்ஸு போட முடியாது, அவ்வளோதான். இந்த ட்ரெஸ்ஸுக்குள்ளே நான் போகணும், அதுதான் என்னோட மைண்ட் செட்டு. இதுதான் வந்து இன்னைக்கெல்லாம் நான் சாப்பிட்டது எல்லாமே. இந்த ட்ரெஸ்ஸுக்குள்ளே நான் போகணும், இதுதான் என்னோட டார்கெட்டு. விர்ரி அவ்வளோதாங்க. உங்களுக்குன்னு உங்கள் உங்களுக்குன்னு ஒரு நிறைய ட்ரெஸ் எல்லாம் பத்தாத ட்ரெஸ் எல்லாம் இருக்கும். அதை வந்து ஒரு டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணி இந்த ட்ரெஸ்ஸுக்குள்ளே நம்ம போகணும் அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களாலையும் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ண முடியும். ஒரு சோர்வு இல்லாமல் இருக்கும். எப்படின்னா நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை நம்ம எப்படியாவது போடணும் அப்படிங்கிற ஒரு வெறி வந்துச்சுன்னா வச்சுங்களேன், நம்ம அழகாகவும் நம்ம வந்து எப்படினாலும் நம்ம வெயிட் லாஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த மூஞ்சிலாம் கொஞ்சம் மாறும், கொஞ்சம் அழகா இருக்க மாதிரி இருக்கும். எப்போதுமே குண்டா இருக்கும்போது ஏதோ ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்க மாதிரியே இருக்கும் மூஞ்சிலாம். எனக்கு வந்து ஒரு நூற்றி நாலு கிலோ இருக்கும்போதெல்லாம் எனக்கு ஃபோட்டோ எடுக்கவே பிடிக்காது. ஃபோட்டோ எடுக்கலாம் வர சொல்லுவாங்க. அப்போ டைமில் பார்த்தீங்கன்னா சென்னை போயிருந்தோம், நிறைய இடம் சுற்றி பார்க்கலாம் போயிருந்தோம். பாப்பா மூணு மாதம் இருக்கிற கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வந்து போயிட்டோம். பீச்சுக்கெலாம் போனோம். ஃபோட்டோ எடுக்கலாம் கூப்பிட்டாங்க. போகவே முடியாது எனக்கு ஃபோட்டோ எடுக்க பிடிக்காது. ஏன்னா மூஞ்சியெல்லாம் அப்படி புஷ்ஷுன்னு இருக்கும். எனக்கு என் மூஞ்சி எனக்கே பிடிக்காது, அந்த அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்தேன். அதை நினச்சி தாங்க நான் வெயிட் லாஸ் சேலஞ்சே வெயிட் லாஸ் பண்ணணுன்னே முடிவெடுத்தேன். அந்த மாதிரி நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலே வெயிட் லாஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக என் என்னால் முடியுது, உங்களால் முடியாதா அப்படிங்கிற ஒரு இதுதான். உங்களுக்கு ஃபேமிலி சுச்சுவேஷன்லாம் இருக்கும், எல்லாத்துக்குமே ஃபேமிலிலாம் இருக்கும். அதை அதுக்கான ஒரு டைம் நம்ம ஒரு ஒரு வா ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக பகலில் பன்னெண்டு மணி நேரம் பகலில் பன்னெண்டு மணி நேரம் காலையில் ஆறு மணிக்கு எந்திரிப்போமா, மினிமம் நாலு மணிக்கு எந்திரிப்போம். டெய்லியும் ஒரு ஏன் ஒரு அரை மணி நேரம் ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது கிடைக்காதா சொல்லுங்கள்? ஒரு அரை மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் நம்ம ஒரு முப்பது நிமிஷம் இல்லைன்னா இருபது நிமிஷம் டெய்லி இருபது நிமிஷம் நம்ம பண்ணோம் அப்படின்னா, ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வெயிட் லாஸ் இந்த இரு பன்னெண்டு பகல் பன்னெண்டு மணி நேரத்தில் ஒரு இருபது நிமிஷம் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நம்மளுக்கு நம்ம உடல் எடை குறைக்கிறதுக்கு செலவு பண்ண மாட்டோமா? அவ்வளோ பிஸியா? அவ்வளோ நம்ம நம்ம உடல் எடையை நம்ம தானே குறைக்கணும், நம்ம உடம்பு நம்ம தானே பார்த்துக்கணும். யார் வந்து ஹஸ்பண்ட் வருவாங்களா, பாப்பா வருவாங்களா, ஃபேமிலி வருவாங்களா? யாருமே கிடையாது. நம்மளோட உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலேயும் வெயிட் லாஸ் பண்ண முடியும். டெய்லியும் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. முடியாதவங்க டுவெண்ட்டி மினிட்ஸ், முடிஞ்சவங்க ஒன் ஹவர் கூட பண்ணுங்க, விடாதீங்க. எப்போதுமே எக்ஸசைஸ் பண்ணுற நேரத்தை அதிகரிச்சுக்கிட்டே போங்க. இந்த கடுக்காப்பொடி குடிச்சதுக்கப்புறம் எக்ஸசைஸ் ஒன் ஹவர் இல்லைன்னா டூ ஹவர்ஸ் பண்ணணுமா அப்படின்னு நான் நான் கன்சல்ட் பண்ண டாக்டர் சொன்னாங்க. சரி, இங்கே என் ஹஸ்பண்டும் சொன்னார், அவரும் சொன்னாங்க. ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் மெடிசன் சைட்லாம் கொஞ்சம் நல்லா தெரியும், அதுக்காக வந்து சொன்னாங்க. நான் வந்து என்ன ஒரு டெய்லி ஒரு மணி நேரம் இல்லைன்னா ஒன்றே கால் மணி நேரம் பண்ணி ரெண்டு மணி நேரம்லாம் முடியல, அதுக்கு மேலே போதும் அப்படிங்கிற மாதிரி போயிடுது. நம்ம எப்படியும் கம்மியாகாம தானே இருக்கோம், ஒர்க் அவுட் பண்ணுற நேரத்தை கம்மி பண்ணாமல் தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கேன். ஸோ அவ்வளோதான், இன்றைக்கி வந்து இதுதான் நடந்துச்சு. நாளைக்கு வந்து இந்த வீடியோ வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி, எனக்கு வந்து இன்றைக்கி வந்து டே வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே போச்சு. ஏன்னா வீடியோ தான் எடுத்து உங்களுக்கு ஒரு சின்ன வருத்தம், வீடியோ வந்து கொஞ்சம் அப்பப்போ எடுக்க முடியல, அதுதான் வந்து ஒரு சின்ன வருத்தமாக இருந்துச்சு. பரவாயில்ல, நாளையிலேருந்து எப்போதும் போல் வீடியோ போடுறேன். இந்த மாதிரி மொத்தமாக சொல்லி வீடியோ போடாமல் பிளேட்டு ஃபுட் ஃபுட் பிளேட்லாம் வந்து வீடியோ போடுறேன். நான் என்ன பண்ணுறேங்கிறத வீடியோ போடுறேன். சரி, என்னோடய வே என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணேன். ஒரு சேனல் வந்து வெயிட் லாஸ் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களும் என்னை மாதிரி தான் ஒரு சின்ன வீடியோ அப்போ தான் ஸ்டார்ட்டு, ஜூனியர் யூடியூபர்னு கூட சொல்லலாம். அப்போ தான் வந்து போட்டுட்டு இருந்தாங்க, எக்ஸசைஸ் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அதே தான் நான் வந்து அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் எனக்கு சேனல் நேமும் தெரியல. அதுக்கப்புறம் நான் வந்து ராஜா என்னமோ வரும். அந்த சேனல் பேர் ஆறில் தான் ஆரம்பிக்கும். ராஜலக்ஷ்மி என்னமோ வரும். அதான் வந்து நிறைய அந்த பேர் போட்டு ஞாபகப்படுத்தி சர்ச் பண்ணி பார்த்தேன், வரவே இல்லை. கடைசி வரைக்கும் இது வரைக்கும் வரவே இல்லை. அதை மாதிரி நீங்களும் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு சப்ஸ்கிரைப் தானே பண்ணி வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா அதை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் தேடுறப்ப கிடைக்காம போயிரு. நான் வந்து நான் தொலைவிட்டு நான் இப்போ அப்போ பண்ணாமல் இப்போ வந்து மிஸ் பண்ணிட்டு கிடைக்கலையே அப்படின்ட்டு இன்னுமே வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். அவங்க வந்து என்னை இப்போ குறைச்சாங்களா என்னன்னு எதுவுமே தெரியவே இல்லை. வெயிட் லாஸ் பண்ணாங்களா, இருந்த எடையை விட கம்மியாக இருக்காங்களா, இல்லை எக்ஸ்ட்ரா இருக்காங்களா, எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் செக் பண்ணி பார்த்தேன். ஆனால் அந்த சேனல் எனக்கு இன்னும் கண்ணு வரைக்கும் கண்ணிலேயே காட்டவே இல்லை. அப்பப்போ கிடைக்கிறத அப்பப்போ யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அதுதான் வந்து வாழ்க்கை. சரி, நான் இன்னும் இன்னொன்று உங்களுக்கு சொல்லணும். எங்கள் தாத்தா இருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து எப்படி சொல்கிறது, நல்லா இருந்திருக்காரு. குளிச்சுட்டு காலையெல்லாம் நல்லா குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சரை போல் படுத்திருக்காரு. சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு வந்து கட்டில் உட்காந்துருக்காரு. ஸோ முடியல, கொஞ்சம் அசதியாக இருக்கு அப்படின்னு படுத்திருக்காரு. அப்படியே வந்து படுத்துட்டார் ஒரேடியாக, அவ்வளோதான், இறந்துட்டாரு. அதனால அடுத்த நேரம் அடுத்த நிமிஷம் நமக்கானது நமக்கானதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா ஹாப்பியா வாழ்ந்துட்டு போகலாம். ஏன்னா வந்து அந்த காலத்து மனுஷங்கெல்லாம் எண்பது எழுபது எண்பது தொண்ணூறு போச்சு. பாருங்க, நான் வீடியோ பேசிக்கிறேன், அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு. இப்படிதான் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பா. கொட்டிட்டா, நான் போய் கிளியர் பண்ணிக்கிறேன். எண்பது எண்பது தொண்ணூறு வயசுலாம் வாழ்றாங்க. ஒரு பாட்டி நூற்றி ஒம்பது வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்காங்க. ஆனால் இப்போ உள்ள ஃபுட்டுக்கும் இப்போ உள்ள உடம்புக்கும் நம்மளாம் வந்து அறுபது வயசு எழுபது வயசு தாண்டுறோமா என்னன்னு தெரியாது இல்லையா. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு ஹாப்பியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு பிடிச்சதை நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டு, பிடிச்சதுன்னா நல்ல ஃபுட்டாக ஹெல்த்தியான நம்ம உடம்புக்கு எப்படி வந்து ஃபுட் எடுத்தால் செட் ஆகுமோ அந்த மாதிரி சாப்பிடு. இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு அது இதுன்னு கண்டதையும் சாப்பிட்டுட்டு நம்ம உடம்புக்கு எடுத்துக்காம நல்ல ஃபுட்டாக ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு ரொம்ப நாள் வாழணும்னு நினைங்க. ஹாப்பியாக வாழுங்க, சந்தோஷமாக வாழுங்க. நாளைக்கு நடக்க போகிறத நினச்சி இப்போயே வருத்தப்படாதீங்க, ஓகேங்களா? நாளைக்கானது நமக்குன்னு தெரியாது இல்லையா? நான் அதே மாதிரி முந்த அப்போ பாஸ்ட் லைஃபையும் நினச்சி வருத்தப்படாதீங்க. ஐயோ அப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னு ஒரு அனுபவம் தான் எல்லாமே. இப்போ என்ன சொல்கிறது, எல்லா லைஃப்லையுமே கண்டிப்பாக ஏதாவது ஒரு மிகப்பெரிய கஷ்டம் வந்திருக்கும். அதேவே நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து மேலே போகிறதுக்கு வழியே கிடைக்காது. அதே இடத்துல தான் இருப்போம். உடனே அதே இடத்துல தான் இருப்போம், சரிங்களா? சரி, நான் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா. அழுக ஆரம்பிச்சிட்டா. பாய்.